அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் சேலத்திலிருந்து கார்த்திக் ராஜன் பேசுகிறேன். அனைத்து எனது இஸ்லாமிய உறவுகளுக்கும் இனிய ramalaan பண்டிகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ramalaan தினம் என்பது ஒரு கொடை நாளாக உலகமெங்கும் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்த ramalaan மாதத்தில் இஸ்லாமியர்கள் இறைவனை நினைத்தும் உலகம் அமைதி பெறவும் பல்வேறு வகையில் தங்களது பிரார்த்தனைகளை செய்து வருவார்கள். இன்று தங்கள் நோன்பை முடித்து இறைவனிடம் தங்களது பிரார்த்தனைகளை சொல்லும் ஒரு திருநாளாகவும், தங்களால் முடிந்த உதவிகளை ஏழை எளியோருக்கு செய்யும் ஒரு ஈகை பெருநாளாகவும் இந்த ramalaan பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த மகிழ்ச்சி நிறைந்த நன்னாளிலே நான் ஒரு கவிதை படைக்க வந்திருக்கிறேன். ramalaan திருநாள் வாழ்த்து கவிதையாக இதனை கொண்டு வந்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை அனைத்து எனது இஸ்லாமிய உறவுகளுக்கும் இனிய ramalaan பண்டிகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ramalaan வாழ்த்து கவிதை எனது அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் சமர்ப்பணம். ramalaan மாதம் வந்ததுவே ரட்சிக்கும் இறைவனை புகழ்வோமே, நோன்பின் மகிமை அறிந்தோமே, நல்லறம் பல புரிந்தோமே, ஏழ்மையை விரட்டி வாழ்வோமே, என்றும் நன்மைகள் புரிவோமே, தவறுகள் மறந்து வாழ்வோமே, தவிக்கும் உயிர்களை காப்போமே, புத்தாடை அணிந்து மகிழ்ந்தோம், புவியில் கருணை வளர்த்தோம், உறவுகள் ஒன்றாய் இணைந்தோம், ஒற்றுமையின் சிறப்பை உணர்ந்தோம், அமைதியும் அன்பும் பெருகட்டும், இறைவனின் கருணை நிலைக்கட்டும், ஈகை பண்பு பரவட்டும், இல்லாமை இன்றே ஒழியட்டும், ஈகை பண்பு பரவட்டும், இல்லாமை இன்றே ஒழியட்டும், இல்லங்கள் ஒளியால் நிறையட்டும், இன்பம் இனிதே நிலைக்கட்டும், இல்லங்கள் ஒளியால் நிறையட்டும், இன்பம் இனிதே நிலைக்கட்டும், எல்லோரும் ஓர்குலமாய் வாழட்டும், பகையும் குரோதமும் அழியட்டும், பாசமழை மண்ணில் பொழியட்டும், வறுமையில் பிறந்த இருள் அகலட்டும், வாழ்க்கை வானத்தில் ஒளி பரவட்டும், அன்பும் அமைதியும் நிலவட்டும், மனங்கள் இணைந்து வாழட்டும், மண்ணில் அமைதி பூக்கள் மலரட்டும், நன்மைகள் பெருகி வழியட்டும், நோய்கள் விலகி ஓடட்டும். அனைவருக்கும் நன்றி. நான் முன்பே சொன்னது போல இந்த ramalaan வாழ்த்து கவிதையானது எனது அனைத்து இஸ்லாமிய உறவுகளுக்கும் சமர்ப்பணம். மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எனது ramalaan பண்டிகை திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி உறவுகளே.